ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. Sani Peyarchi பலன்களை பார்ப்போம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். Thulam ராசிக்கு இந்த Sani Peyarchi என்ன பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். அதாவது Thulam ராசியின் அதிபதி சுக்கிரனும் சனி பகவானும் நெருங்கிய நண்பர்கள். அதாவது Thulam ராசிக்கு செல்ல பிள்ளை சனி பகவான் என்று பழைய நூல்களில் குறிப்பு உள்ளது. நாலாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதி ஆவார். நாலு வீடு, வாகனம், கல்வி, தன் சுகம், தாயார் அமைப்புகள். அஞ்சு புத்திரபாக்கியம், அதிர்ஷ்டம், நம்மளுடைய புத்தி வேலை செய்கிறது, இதுக்கு பூரா அதிபதி சனி சனி பகவான்கள். இவர் வந்து இப்போ அஞ்சாம் இடத்துலேருந்து விலகிறது வந்து ரொம்ப மேன்மையான அமைப்பு. அஞ்சாம் இடத்துல அதாவது திரிகோணஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானத்தில் மணி சனி பகவான் இருக்கக்கூடாதுங்க. அதிர்ஷ்டத்துக்கும் அவருக்கு சம்பந்தம் இல்லை. அதிர்ஷ்டத்தை குறைப்பார், உழைப்பை பெருக்குவார். உழைப்பு இருக்கிற இடத்துல அதிர்ஷ்டம் வந்து இருக்கிறதுங்கிறது வேறு அமைப்பு. பொதுவாக வந்து உழைச்சி தான் பிழைக்கணும்னா அதிர்ஷ்டம் இல்லைன்னு அர்த்தம். இதுதான் கரெக்டான வார்த்தை. அப்போ ஆறில் அவர் வராருங்க. ஆறில் வர்றது பாவக்கிரகங்கள் வந்து ஆறில் இருக்கலாம். இன்னொரு நுட்பம் வந்து அந்த கடன் அமைப்பை கொடுக்கும், அதை குறைக்கும். இருள் அமை சனி வந்து இருள் அமைப்பு தானே. அப்போ அந்த ஆறாம் பாவகம் கடன், வேலை. அது வேலை வந்து நம்ம ஜாதகப்படி தசாபதிக்கு தக்கன நமக்கு நல்லா வரும். முக்கிய அதாவது ஆகாத ஸ்தானம் கடன், நோய், அதை கொஞ்சம் கட்டுக்குள்ளே வைக்கும். அப்போ அஞ்சாம் இடத்துலேருந்து விலகினதுனால என்ன பலன்னா வயசுக்கு தக்கன பலன். கல்யாணம் ஆனவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இப்போ கல்யாணம் ஆகும் பொழுது அஞ்சில் சனி இருக்கும்போது கொஞ்சம் தாமதமாகும். அடிப்படையாக குரு பகவான் வலிமை இல்லாமல் இருக்கும்பொழுது ஜோதிடத்தில் வந்து ஒரே வார்த்தையில் எந்த பதிலும் சொல்ல முடியாது. புத்திர பாக்கியம் கிடைக்குங்க. வயசானவங்களுக்கு புத்திரருக்கு கல்யாணம் நடக்கும், இது குழந்தை பிறக்கும், அதாவது பேர குழந்தையில பெறுவார்கள். தெரியுதா இல்லையா? புத்திரர்களுக்கு மேன்மை. புத்திரருக்கு கல்யாணமா, அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம், புத்திரர்களுக்கு கல்யாணமா அவர்களுக்கு குழந்தையா அப்படிங்கிற அமைப்பை பார்க்கணும். திருமணம் கண்டிப்பாக நடக்கும். பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டங்கள் செயல்படும், நம்மளுடைய புத்தியே செயல்படும். என்னதான் நமக்கு அறிவுகள் இருந்தாலும் அந்த புத் அஞ்சாம் இடத்துல இருக்கும்பொழுது யோசனைகள் தடுமாறும்ல, அது இனிமே ஆகாது. கடன் நோய் கட்டுக்குள்ளே இருக்கும்னு சொல்லிட்டேன். பூர்வீக செழிப்பு, அஞ்சாம் இடம் வந்து நம்மளுடைய முன்னோர்களையும் குறிக்கும். பூர்வீக செழிப்பு, குலதெய்வ வழிபாடை வந்து தடைப்பட்டுருந்துச்சுன்னா அதுக்கு போவீங்க. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், அதுதான் வந்து ஹைலைட்டான விஷயம். அந்த பூர்வ புண்ணியம் பூரா இனிமேல் Thulam ராசிக்கு செழிக்கப் போகிறது. ஏற்கனவே அவர் செல்ல பிள்ளைன்னு சொல்லிட்டேன். அதனால இந்த வட்டம் இந்த Sani Peyarchi உங்களுக்கு சகலத்திலையும் குழந்தை அமைப்புலையும், குழந்தைகளுக்குள்ள நலத்திலையும், பூர்வ புண்ணிய அமைப்புலையும், புத்தி வேலை செய்கிறதுலையும், அதிர்ஷ்டத்திலையும் எல்லாத்துலையும் மேன்மையாக இருக்கும்.
ஸ்ரீ காலபைரவரை வழிபட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை காலபைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு நீங்கள் வழங்கி வர இந்த நல்ல அமைப்புகள் மேற்கொண்டு ஒரு நல்ல விதமான அமைப்பாக இருக்கும். ஆக இந்த சனிப்பெயர்ச்சிக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.